யோவான் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 14, இறை வசனம் 27. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றதல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். இயேசு இவ்வுலகை விட்டு புறப்படுவதற்கு சீடர்களை ஆயத்தப்படுத்துகிறார். அவங்க கலங்கி பயப்படுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு பரிசு கொடுக்கிறார். அதுதான் அமைதி. இயேசு கொடுக்கிற அமைதி உலகம் கொடுக்கறது போல இல்லை. உலகம் கொடுக்கிற அமைதி எப்போதும் மேலோட்டமாகவும் டெம்பரரியாகவும் இருக்கும். நாம நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா அது நமக்கு அமைதி தரும். அதுவே சவாலான செயல்களா இருந்துச்சுன்னா அமைதி இருக்காது. ஆனா கிறிஸ்துவின் அமைதி சூழ்நிலைகளை சார்ந்ததில்லை. பவுல் சொன்னது போல அது புரிதலுக்கு அப்பாற்பட்ட அமைதி. இயேசுவின் அமைதி ஆறுதல் மட்டுமல்ல, கட்டளையும் கூட. உங்கள் இதயங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். இயேசுவின் அமைதி கஷ்டப்படுகிற இதயத்திற்கும் பயமுறுத்துற மனதுக்கும் ஒரு தீர்வு. வாழ்க்கையின் புயலுக்கு மத்தியில ஒரு பாதுகாப்பு தன்மை. அதனால நம்ம எப்பவும் கவலைப்படவோ பயப்படவோ மாட்டோம்னு அர்த்தம் இல்லை. ஆன்மாவை நங்கூரமிட ஒரு இடம். வாழ்க்கையின் கொந்தளிப்புல நாம மீண்டும் திரும்பி வர இது உதவும். எல்லா புரிதலுக்கும் மேலான இயேசுவின் அமைதி இன்றும் என்றும் நம் இதயங்களையும் மனதையும் பாதுகாக்கட்டும். கடவுள் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.